நேற்றைய தினம் புதுடெல்லியில் நடந்த வெடிகுண்டு விபத்து பாதிக்கப்பட்ட மக்களோடு இந்த தேசமும் காங்கிரஸ் பேரியக்கமும் அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துகிறோம். எந்தவித பதட்டமும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இரண்டாவது, ஏன் இந்த செக்யூரிட்டி ஃபெயிலியர், ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு தோல்வி அடைந்திருக்கிறது? அதுவும் தே மக நம்முடைய இந்திய திருநாட்டின் தலைமையிடத்தில், கேபிட்டல் ஆஃப் the country. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இது யார் தார்மீக பொறுப்பேற்க போகிறார்கள்? இதே ஒரு வேற மாநிலங்களிலோ காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியிலோ நடந்தால் உடனேமே ராஜினாமா செய்ய வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் கொக்கரிப்பார்களே. இப்பொழுது இதற்கு யார் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய போறார் அந்த கேள்வியை இங்கே வைக்கிறோம். பிரதமர் பொறுப்பேற்க போகிறாரா? உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்க போகிறாரா? அதே மாதிரி மத்திய உளவுத்துறை இதுவரை எந்தவித முன்னேற்பாடுகளும் காலை இங்கே எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதெல்லாம் ஆய்வு செய்து பாதுகாப்பான நாடாக நம்முடைய நாடை இருக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு உறுதி செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார், எஸ்ஐஆருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடந்தது. எஸ்ஐஆர் வந்து என்ன அளவுல பொதுமக்களை பாதிக்கப்படுது?
எஸ்ஐஆர் உடைய ஃபார்மை பார்த்தாவே தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாக்குள்ள, உலகத்துக்கே வந்து வாக்குச்சாவடி வருவதற்கு முன்பே, வாக்காளர் வாக்குரிமை வருவதற்கு முன்பே குட ஓலை முறையை கொண்டு வந்தவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறாங்க. எப்படி ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும், ஜனநாயகம் என்றால் என்ன, குடவோலை திட்டம் என்றால் என்ன, உத்திரமேரூர் கல்வெட்டு என்ன சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது இருக்கிற கியூஆர் கோடோடு கொடுக்குற அதை யாரும் ஃபில்லப் பண்ணவும் முடியாது. என்னாலேயே பண்ண முடியாது, உங்களாலேயும் பண்ண முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க, முன்னாடி நீங்க எஸ்ஐஆர்ல இருந்திருக்கீங்களா, இந்த திருத்தம் நடந்திருக்கா அப்படின்னா உங்க உறவினர் பெயர் என்ன, எந்த உறவினர் பேரை சொல்றது, எந்த முகவரியை கொடுக்கறது? ஆகையால் இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னது போல எனக்கே எந்த வித ஆதாரமும் இல்லாமல் இருக்கிறேன், எங்கிட்ட போயிட்டு நீ இருப்பிடை சான்றிதழ் கொடு, உன்னுடைய சர்டிபிகேட் கொடுங்க, என்ஆர்சி கொடு, நேஷனல் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எங்கேருந்து கொடுக்குறது அப்படின்ற கேள்வியை முன் வைக்கிறாங்க. ஆகையால் இது இப்பொழுது தேவையற்றது. பருவகால மழை ஆரம்பிச்சிடுச்சு, பெஞ்சிட்டு இருக்கு. பள்ளிக்கூட ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்களும் எங்கே போயிட்டு இருக்காங்க? இப்போ பள்ளிக்கூடம் முடிஞ்ச பிறகு ரெண்டு மணி மேலே போகிறாங்க. ரெண்டு மூன்று மணி நேரம் தான் வேலை பார்க்க முடியும். இது எப்படி ஒரு மாசத்துல முடிக்க முடியும்? இப்படிப்பட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கு. தகுதியானவர்கள் பெயரை நீக்கக்கூடாது, தகுதியற்றவர்களை சேர்க்கக்கூடாது. இதுதான் எங்க ஸ்லோகன். இது சரியான நேரம் இல்லை. இப்ப பருவமழை ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் ஜனவரி என்று பிப்ரவரி முதல் வாரத்துல வந்து நோட்டிபிகேஷன் வரப்போகுது. அப்ப ஹரியானால நடந்த மாதிரி இது நடக்கக்கூடாது.
சார், அதே போல மத்திய அரசுக்கு ஏதாவது ஒரு போராட்டம்னா காங்கிரஸ் வந்து முன்னின்ற ஒரு போராட்டம் நடந்தது. ஆனா தமிழகத்துல எந்த ஒரு விஷயங்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து இது வரைக்கும் போராட்டம் பண்ண மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் வந்து சொல்லப்படுது. சமூக வலைத்தளம் தொடர்ந்து அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் வேற வேற விஷயம்
தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடக்குது. சில சில தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டுறோம். இப்போ லாக்அப் டேட் நடந்தால் சுட்டி காட்டுறோம், லாக்அப் நடந்ததுக்கு கண்டிக்கிறோம். பாலியல் வன்புணர்வு கோயம்புத்தூர் நடந்தது, என் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். எங்கே பேசாமல் இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். என்ன பேசுறதுனா எடப்பாடியார் பேசுற மாதிரி நாங்கள் பேசுறது இல்லை, வன்மமா பேசுறது இல்லை, கொச்சைப்படுத்தி பேசுறது இல்லை.
இந்த கண்டனம் இல்ல, கண்டனம் தெரிவிக்கிறதோட இருக்கிறாம போராட்டம் வந்து போராட்டங்கள் என்ற வடிவில் வந்து காங்கிரஸ் வந்து முன்னெடுக்க மாட்டேங்குது.
சொல்ல வேண்டிய இடத்துல கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
ஒரு பேருக்காக கண்டனம் தெரிவிச்சுட்டு அவங்க அமைதியா இருக்கிறாங்க தவிர்த்து ஆஹ் ஒரு
அது அதான் சொல்றேனே, ரெண்டு விதமான இருக்கு. கண்டனத்தை பதிவு செய்வதற்கு ஏன் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணலையா? தமிழ்நாட்டு அரசு எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை என்ன ஏறக்குறைய முப்பது முறைக்கு மேல என்ன கைது பண்ணியிருக்காங்க. எது கைது பண்ணாங்க கேளுங்க காவல்துறையை. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவர் முப்பது முறைக்கு மேல் கைது செய்து காலையில் அடைத்து மாலையில் விட்டுருக்கீங்களே, என்ன போராட்டம் கேளுங்க. போராட்டம் பண்ணதான் செய்யறோம், அதுக்கு முறை இருக்கு. Thank you.